ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நடிப்புன்னா அசத்திட்டாங்கங்க. உண்மையுமே கண்ணு கலங்கி ஒரு யங் ஏஜில் ஒருத்தர் இறக்குறாங்க அப்படிங்கும்போது அது கல்யாணம் ஆகி அம்மா வந்து ஒரு செம ஸ்ட்ராங்காக, உண்மையுமே சொல்லணும்னா ரேஷ்மா வந்து ராதிகா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இவங்க தான் பண்ணாங்களாங்கிற மாதிரி இதில் அப்படியே வேறு மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை. ஸோ நடிப்பு தான் எல்லா திறமை. ஸோ நிச்சயமாக ஒரு சிறந்த நடிகை, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாச்சியாராக அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணியிருக்காங்க. வாரே வாங்க. இந்த சீரியல் வந்து என்னால் ஆஃப்டர்நூனில் ஏற்றுக்கவே முடியல. அப்படி ஒரு ப்ரைம் டைம் சீரியலாக எனக்கு அடிக்கடி தோண்டிட்டு இருக்கிறது. மிஸ் பண்ணாமல் எல்லா எபிசோடும் பார்த்துட்டு இருக்கேன். இதில் ஒரு ஃப்ளாஷ்பேக் கொடுத்துருந்தாங்க, அன்றைக்கி நான் பேசியிருக்கணும், சரி பேசாத விட்டுட்டேன். பட் நாச்சியாரோட சன் தான் அந்த லாஸ்ட்டாக இருக்க அவர் எஸ் அவினாஷ், அவங்க தான் வந்து சீரியல் படி வந்து நாச்சியாரோட சன்னு. அங்கே ஒரு சின்ன ஒரு மாற்றம் நடந்திருக்கும், சீரியல் பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எனிவேஸ், இந்த இடத்துல முத்து உண்மையுமே ரொம்ப சூப்பராக நவீன் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. சின்ன மருமகளில் எப்படி அவர் ஒரு கேரக்டர் தாங்கி நிற்கிறாரோ அதே மாதிரி இங்கேயுமே அம்மா பாசம், அங்கே வந்து அப்பா அந்த கண்ட்ரோல் கண்ட்ரோலில் அந்த ஒரு பாசம் இங்கேயும். துளசி அப்பா அந்த பொண்ணு அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துல ஆக்டிங்காக இருந்தாலும் அவ்வளோ ரியலிஸ்டிக்காக எப்படிங்க நடிக்க முடியும், அப்படி நடிச்சிருப்பாங்கங்க வர்ஷினி. வர்ஷினி வந்து என்ன சொல்றதுன்னா நீ நான் காதல் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே சுவாமி கூட பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயும் பாருங்க, இந்த பேருக்கு அப்புறம் அடுத்த பேர் மாறுது, சின்ன தம்பி கூட தான் அவங்க பண்றாங்க. எவ் எவ்வளோ ஒரு திறமையான ஆக்ட்ரஸ்ங்க உண்மையுமே வர்ஷினி வந்து நீ நான் காதல் கொடுக்கும்போதே நான் இந்த சீரியலுக்கும் பேசலைங்கிற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்குது. நான் நிறைய சீரியல் வந்து இதெல்லாம் என்னால் பேச முடியலங்கிற வருத்தம் இருக்குது, எக்ஸ்ட்ரா பண்ண முடியலன்ட்டு. இன்றைக்கி கூட இந்த சீரியல் பண்ணலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நான் பண்ண பேசினேன். அவ்வளோ ஒரு திறமையான நடிகை. எல்லாருமே அந்த பாயசம் சீன் கொண்டு வராங்க பாருங்க, அப்படி ஒரு டச்சிங். என்ன சொல்றதுன்னா ரொம்பவும் இழுக்காம, ஏன்னா ஒரு டெத் சீக்வன்ஸு, ஒரு ஹீரோவோட டெத்து பெரிய ஹை வோல்டேஜாக ஒரு ஒரு வாரத்துக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படிலாம் இல்லாமல் டக்குன்னு கல்யாணம் ஒரே நாளில் அவர் இறக்குறது வீட்டுக்கு கொண்டு வராங்க, இறந்துட்டாங்கன்னு தெரியுது, அன்னைக்கே அடக்கம் செய்கிற லெவலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதில் அம்மா வந்து நான் தான் கொல்லி வைப்பேங்க அந்த சீன்லாம் ஐயோயோ ரொம்ப கஷ்டங்க, ஒரு அம்மா வந்து இப்படி கொண்டு வரதெல்லாம். உண்மையுமே நாச்சியார் வந்து ரொம்ப உடஞ்சிதான் இருக்காங்க. பட் துளசிக்காக அவங்க ஒரு கம்பேக் எடுக்கிறதுன்னு இருக்கு. நாளைக்கு சீன்லேயே என்னை இனிமேல் யார் அம்மான்னு கூப்பிடுவா அப்படிங்கும்போது சின்ன தம்பி அம்மா நாங்கள் கூப்பிட்றதுன்ட்டு அப்படியே இந்த சீனை வந்து இந்த சீரியல் வந்துங்க எமோஷ்னலாக நம்மளே ஒரு சேரில் உட்கார வச்சு கட்டி போட்ட மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. இந்த சீரியல் பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஒரு எமோஷ்னல் ட்ராக்ல போயிட்டுருக்கு. இதெல்லாம் கடந்து போகும் இந்த சீரியல் ஒரு நாளைக்கு. கண்டிப்பாக யாருனால நம்ம ஹீரோ இறந்தாங்களோ அது அவங்க தான் அவரோட அம்மா. அந்த விஷயம் தெரியும் போது எனக்கு என்னென்னா கொஞ்சம் என்னவா இருந்தாலும் அந்த தாய் பாசத்தை அந்த இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு இல்லையா? எடுக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கும் ஒரு தாய் பாசத்தை காமிச்சிருக்கலாம். ஏன்னா தெரியாம தானே நடக்குது, இவங்க மகன் அவங்களுக்கு தெரியாது இல்லையா வில்லிக்கு. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கலாம்னு எனக்குள்ள பர்சனலாக ஒரு ஃபீல். ஒரு தாய் பாசத்தை அவங்களுக்குமே காமிச்சிருக்கணும்.
எடுக்கும்போது ஏன் எனக்கு இப்படி ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோண கொண்டு வந்திருக்கலாம். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து இந்த பூவும் பொட்டும் கொல்லி வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு சீன்ஸ் அண்ட் டைலாக்ஸும் ஃபேன்ஸ் மத்தியில், நார்மல் பீப்புள் மத்தியில் ஒரு பெரிய பாராட்டுதலுக்கு உள்ளாக்கியிருக்கு. பட் என்னதான் பாராட்டினாலும் கண்ணு கலங்கிட்டு தான் இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு மேரேஜ் ட்ராக் எல்லாமே கொண்டு வரும்போது எப்போ என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கும்போது டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இது சீரியல் தான், அதெல்லாம் கடந்து இருக்குது. இன்னுமே நவீன் அவர்களை குறிப்பிட்டு பா பாராட்டி ஆகணும். இந்த சீரியல் பா இவ்வளோதான், ஆனால் கொஞ்சம் குறிப்பிட்ட காலம்தான் உனக்கு டெத் சீக்வன்ஸும் முக்கியமாக முக்கியமான ஹீரோ மெயின் லீடு அப்படிங்கும்போது இதெல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது அவர் இந்த பாடையில் கட்டுறதுலேருந்து இந்த காலெல்லாம் கூட ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறது நிச்சயமாக ஒரு ஹீரோவாக ஒரு ஆக்டராக அவரை குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் நடிப்பு. எல்லாரும் அதான் சொல்கிறேன், உட்கார வச்சு நம்மளை கட்டி போட்டுட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல, அதுலேருந்து விடையே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம், அப்படி ஒரு சூழ்நிலை. நாச்சியார் கேரக்டர் இந்த சீரியலில் ஒரு சூப்பர் கேரக்டருங்க. ரேஷ்மாவோட கெரியரில் ராதிகா எவ்வளோ தூரங்கிறதுக்கு மேலே ஒரு நாச்சியார் இருக்கும். ஏன்னா ராதிகாங்கிறது வேற ஒரு வைப்பு, ஓகேவா? பட் நாச்சியாருங்கிறது ஒரு பொண்ணுக்கிட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் போல்டு தான், ஸ்ட்ராங்கு, அவங்க சொல்கிற சொல்ல ஒரு நியாயம், நீதி, அது மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கிறதுன்ட்டு உண்மை, கரெக்டாக ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும், திமிரா இல்லாமல். அது மாதிரி ஒரு அழகாக செதுக்கி வச்சுருக்க ஒரு சிலை அந்த நாச்சியார் கேரக்டர் இந்த சீரியலோட பெரிய ப்ளஸ் அப்படின்ட்டு. ஸோ துளசி இன்னும் அவங்களுடைய சுட்டித்தனத்துலேருந்து இதில் அப்படியே ஒரு சுட்டித்தனமாக காமிச்சாங்க, இதில் அப்படி பெருசாக உடஞ்சி போயிருக்காங்க. அதுலேருந்து எப்படி மீண்டு வராங்க, எஸ், அந்த சொத்துக்காக அங்கே ஏற்படுற சிக்கல்கள், அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம். பட் இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டீம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பட் செம்ம சேலஞ்சிங்கான எபிசோட் ஃபேன்ஸை பொறுத்த வரலும். சரி, உங்களுடைய கருத்துக்கள். நீங்கள் இந்த சீரியல் பார்த்துருக்கீங்களா? நல்ல டிஆர்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூனோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக எப்படி நான் சிறகடிக்க ஆசையை ப்ரைமில் சொல்கிறேனோ அதே மாதிரி ஆஃப்டர்நூனோட நம்பிக்கை நட்சத்திரம். சீரியஸ்லி நான் இந்த சீரியலை வந்து ஆஃப்டர்நூனுக்கு அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். அவ்வளோ ஒரு குவாலிட்டியான எல்லா விஷயங்களும் இருக்குது. எனிவேஸ், ஆஃப்டர்நூன் ஒரு ஸ்ட்ராங்கான சீரியல் வரும். எனக்கு தெரிஞ்சு கண்மணி அன்புடன் நிறையா சீரியல் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் தென்றல் வந்து இன்னைக்கு தொடும்க்கு அப்புறம் இந்த சீரியல் எனக்கு தோணுது நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்ரீராம்.